ஏன்னா இதில் மான் கூட்டம் நிறைய இருக்குது. முதல்ல நான் போட்டதெல்லாம் ஒரு ஒரு மான் தான். இங்கே பாருமா, நிறைய மான்மா. இதுல இருந்தாம்மா அந்த மான் தப்பிச்சு போயிட்டு இருக்குதுமா. அந்த மான் தப்பிச்சு அந்த மானுக்கு போயிட்டு இருக்குது. இந்த மான் உந்தன் சொந்த மான் பக்கம் வந்துதான் சிந்து பாடும் சிந்து பாடும் பாடல்னா இடத்த விட்டு ஓடும். அம்மா அங்கே பார் செல்லக்குட்டி, சின்ன சின்ன மான்லாம் பார். தூரத்தில் பார், தூரத்தில் பார், அங்கே பார் சின்ன மான். இருமா, புலியெல்லாம் பார்க்கலாம். இருடா செல்லம், ஒன்று ஒன்றா பார்த்துட்டு போகணும். நான் ஒரு 100 வீடியோவாவது போடணுன்னு பார்க்குறேன். நீ என்ன 10 வீடியோ கூட எடுக்க விட மாட்டேற. இதை வச்சு தான் ஒரு மாதம் 1.5 மாதம் ஓட்டணும். ஆ அங்கே பாரு மானு பார். போகலாம் செல்லம், இருமா. இந்த மாதிரி சொல்கிறதா அம்மாவோட போய் உக்காந்துக்கிறியா நீயும்? போ உக்காரு போ.